ஓம் அசதோமா சத்கமய தமசோமா ஜோதிர்கமய மிருத்யும் மா அமிர்தம் கமய. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களின் இதயங்களில் விட்டிருக்கும் அந்த இறைவனுடைய திருவடிகளுக்கு நமஸ்காரங்கள். இன்று என்றும் ஆனந்தரும் ஆலயங்களில் பசுமையோடு கூடிய வனத்தில் இருக்கக்கூடிய பல அதிசயங்களும் அற்புதங்களும் நிறைந்த அருள் தரும் ஐயப்பன் ஆலயத்தை பற்றி இப்போது நாம் பார்ப்போம். அருள் தரும் ஐயப்பன் ஆலயம் கேரள மாநிலத்தில் உள்ளது. அதை பார்ப்பதற்கு முன்பாக அருள் தரும் ஐயப்பனை காண வரும் எல்லா பக்தர்களுக்கும் எப்போதும் அவர்களுடைய ஐயங்களை போக்கி ஐஸ்வர்யத்தையும் ஆரோக்கியத்தையும் ஆனந்தத்தையும் என்றும் கொடுத்து கொண்டிருக்கின்ற அந்த ஐயப்பனின் ஆரத்தியை முதலில் தரிசிக்கலாம் வாருங்கள்.
சுவாமியே சரணமப்பா ஐயப்பா சுவாமியே சரணமப்பா சுவாமியே சரணம்.
மேற்கொண்ட ஐயப்பனின் பிறப்பு வரலாற்றை பார்க்கும் பொழுது பல ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நிறைந்து காணப்படுகின்றன. அதற்கு முக்கியமான காரணம், ஆதி காலத்தில் எருமை அம்சம் கொண்ட மகிஷி என்பவர் பெற்ற வரத்தால் சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்த மகனாக ஐயப்பன் திகழ்கின்றார். ஆதி காலத்தில் எருமை அம்சம் கொண்ட மகிஷி என்பவர் பிரம்மனை நோக்கி பல ஆண்டுகள் பல கடுமையான தவங்கள் செய்த காரணத்தினால் பிரம்மதேவர் அவருக்கு தரிசனம் கொடுத்தார். பிரம்மதேவரிடம் மகிஷி என்பவர் சாவா வர வேண்டும் என்று கேட்டார். அதற்கு பிரம்மதேவர், பிறந்தவர் எல்லோரும் இறந்தே ஆக வேண்டும், அதற்கு பதிலாக வேறொரு வரத்தை கேள் என்றார். அதற்கு அரக்கியான மகிஷி தன்னுடைய புத்தி சாதுரியத்தால் என்னை கொல்பவர் இரண்டு ஆண்களுக்கு மகனாக பிறக்க வேண்டும், அவர் பன்னெண்டு வயதில் என்னை வதைக்க வேண்டும், அந்த மாதிரி வரத்தை கொடுங்கள் என்று பிரம்மதேவரிடம் கேட்டார். பிரம்மதேவரும் அந்த வரத்தை கொடுத்தார். புத்திசாலியான எருமை அம்சம் கொண்ட மகிஷி அவர்கள் இரண்டு ஆண்களுக்கு எப்படி மகன் பிறக்க முடியும், அதுவும் பன்னெண்டு வயது பாலகன் நம்மை எப்படி கொல்ல முடியும் என்ற அகங்காரத்தாலும் ஆணவத்தாலும் அந்த பகுதியுள்ள பக்தர்கள், சாதுக்கள், மகான்களை பல தொந்தரவுகளும் கஷ்டங்களும் கொடுத்து கொண்டிருந்தார். அது மட்டுமல்ல, தேவலோகத்தையும் கைப்பற்றி தேவர்களுக்கும் பல கஷ்டங்களை கொடுத்து கொண்டே இருந்தார். இதனால் பக்தர்கள், சாதுக்கள், தேவர்கள் நேராக விஷ்ணு பகவானிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். எங்களை எருமை அம்சம் கொண்ட மகிஷியிடம் இருந்து எங்களை காப்பாற்றுங்கள் என்று கூறும் பொழுது விஷ்ணு பகவான் இதற்கு சிவபெருமானும் ஒத்துழைக்க வேண்டும், அதனால் நீங்கள் சிவபெருமானிடம் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று சொல்கின்றார். அவ்வாறு தேவர்களும் பக்தர்களும் சாதுக்களும் சிவபெருமானை நோக்கி பிரார்த்தனை செய்கின்றனர். அவ்வாறு செய்யும் பொழுது சிவபெருமானும் விஷ்ணுவும் கலந்து ஆலோசிக்கின்றனர். ஏனென்றால் பிரம்மதேவர் இரண்டு ஆண்களுக்கு பிறக்கக்கூடிய மகனால்தான் மகிழ்ச்சியை கொல்ல முடியும் என்றார். அதற்கு உண்டான கருத்துக்களை இருவரும் கலந்தாலோசித்தனர். பின்னர் இறுதியாக விஷ்ணு பகவான் மோகினி அவதாரம் எடுப்பதாக இருந்தது. பக்தர்களே, அதர்மம் எங்கெல்லாம் ஓங்குகின்றதோ அந்த அதர்மத்தை அழிப்பதற்காக சில சமயங்களில் விஷ்ணு பகவான் சில மோகினி வடிவங்களை எடுப்பதுண்டு. உதாரணமாக தேவர்களுக்கு பிரச்சனை ஏற்படும் பொழுது பாற்கடலில் இருந்து அமுதத்தை கொடுப்பதற்காக மோகினி அவதாரம் எடுத்தார். பின்னர் பஸ்மா சுரனிடமிருந்து சிவபெருமானை காப்பதற்காக மோகினி அவதாரம் எடுத்தார். இப்போது பக்தர்களையும் தேவர்களையும் மகிஷி என்ற அரக்கியிடமிருந்து காப்பாற்றுவதற்காக மோகினி அவதாரம் எடுக்கின்றார். இவ்வாறு சிவபெருமானும் மோகினி அவதாரம் கொண்ட விஷ்ணுவும் பம்பை நதிக்கரை ஓரத்திலுள்ள வனப்பகுதியில் ஒரு மரத்துக்கு கீழ் இருவரும் சக்தியால் ஒரு குழந்தை உருவாகின்றது. அக்கிரமமும் அதர்மமும் செய்யும் அரக்கி மகரிஷி அளிக்க ஐயப்பன் அவதாரம் செய்யும் அந்த அற்புத காட்சியை இப்போது பார்க்கலாம் வாருங்கள்.
இவன் நாம் காலமறிந்து வழங்கிய அருள் பரிசு. நாட்டோர் இவனை அறிவார்களா? நல்லோர் அனைவரும் அறிவர். உலகம் இவனது இருப்பிடம் நோக்கி ஓடோடி வரும்.
பரமா, என்னால் இவனை பிரிய முடியவில்லை. தாய்மையின் வேதனை என்னவென்று இப்பொழுதுதான் எனக்கு தெரிகிறது. எல்லா கட்டங்களிலுமே தந்தைக்கு வேதனை குறைவுதான். ஆயினும் என்ன, உன்னை போல் ஒரு தாயும் என்னை போல் ஒரு தந்தையும் தான் இவனை வளர்க்கப் போகிறார்கள். பந்தள ராஜாவும் பரிவாரங்களும் இன்னும் சற்று நேரத்தில் இங்கே வருவார்கள்.
மந்திரி, இவ்வளவு அழகான குழந்தை.
ஆம் அரசே, அருகில் யாரையும் காணோமே.
ஆஹா, பூமியில் அழகெல்லாம் திரண்டதொரு வடிவம். பிள்ளை இல்லா குறை தீர பெருமான் அளித்தானோ, வள்ளலவனே மழலையாய் வந்தான். அள்ளி அணைத்து அன்போடு முத்தமிட எனது மகாராணிக்கு ஏற்றது ஒரு குழந்தை.
அரசே, மன்னிக்கவும், அனாதை குழந்தைக்கெல்லாம் நாம் தான் அடைக்கலமா?
இது அனாதை குழந்தை இல்லை, ஆண்டவன் அனுப்பிய அருள் பிரசாதம், பகவான் வழங்கிய பச்சை மூலிகை. வாருங்கள்.
இந்த குழந்தை பிறக்கும் பொழுது கழுத்தில் மணியோடு பிறந்த காரணத்தினால் இந்த குழந்தைக்கு மணிகண்டன் என்று பெயர் சூட்டப்பட்டனர். பின்னர் அந்த மணிகண்டனை எடுத்துக்கொண்டு அரண்மனையுள்ள தன்னுடைய மனைவியான ராணியிடம் கொடுக்கின்றார். ராணி இந்த குழந்தையை பார்த்தவுடன் மிகுந்த சந்தோஷம் அடைகின்றார். மணிகண்டன் பந்தளத்து அரண்மனையில் நாளொரு பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து வருகின்றார். அவ்வாறு வளர்ந்து வருகின்ற சில ஆண்டுகளில் ராணிக்கு கரு உண்டாயிற்று. கரு உண்டாகி அவளுக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறக்கின்றது. ஆண் குழந்தை பிறந்தவுடன் ராணியானவள் தன்னுடைய குழந்தை மேல் அதிகம் பாசம் காட்டுகின்றாள். அதே போன்று மணிகண்டன் மேல் பொறாமையும் கொள்கின்றாள். காரணம், இந்த நாட்டை கணவனுக்கு அப்புறம் மணிகண்டன் ஆளப்போறானே என்ற பொறாமையால் அவனை எப்படியாவது கொல்ல வேண்டும் என்பதற்காக அந்த ராணியானவள் ஒரு சூழ்ச்சியான நாடகத்தை நடத்துகின்றாள். அதாவது தன்னுடைய அரண்மனை வைத்தியரை கூப்பிட்டு அவரிடம் கலந்து ஆலோசித்து காட்டுப்பகுதிக்கு மணிகண்டனை அனுப்ப வேண்டும். அவனை புலிப்பால் கொண்டு வர செய்ய வேண்டும். அதன் மூலம் புலியானது அவனை அடித்து கொண்டுவிடும். பின்னர் தன்னுடைய மகன்தான் இந்த நாட்டுக்கு அரசனாவான் என்ற சூழ்ச்சியில் அவள் ஒரு நாள் வயிற்றவலி என்று ராணியானவள் படுத்துக் கொள்கின்றாள். இதை கண்ட அந்த மருத்துவர் இந்த வயிற்று வலியை போக்க வேண்டுமென்றால் இவளுக்கு புலிப்பால் கொண்டு வர வேண்டும் என்று கூறுகின்றார் மருத்துவர். இந்த சூழ்ச்சியை அறியாத மணிகண்டன் தன்னுடைய அம்மாவை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக நானே காட்டுக்கு சென்று புலிப்பால் கொண்டு வருகிறேன் என்று காட்டுக்கு செல்கின்றார். அவ்வாறு செல்லும் பொழுது பந்தளத்து மன்னன், நீங்கள் வேண்டாம், அதற்கு பதிலாக நம்முடைய படையை அனுப்புவோம் என்று கூறும் பொழுது மணிகண்டன் நானே சென்று புலிப்பால் கொண்டு வருகிறேன் என்று கூறுகின்றார். அப்பொழுது பந்தளத்து மன்னன் மணிகண்டனுக்கு துணையாக கருப்பசாமியும் வாபரையும் அனுப்புகின்றார். இவ்வாறு சிறிய படைபலத்தோடு மணிகண்டன் காட்டுப்பகுதிக்கு செல்கின்றான். அவ்வாறு கடந்த காட்டுப்பகுதிக்கு செல்லும் பொழுது அங்கு எருமை உருவம் கொண்ட மகிஷி என்பவர் மணிகண்டனுடன் சண்டை போடுகின்றார். இவ்வாறு மணிகண்டனுக்கும் எருமை வடிவம் கொண்ட மகிஷிக்கும் சண்டை நடக்கும் அந்த அற்புத காட்சியை பார்க்கலாம் வாருங்கள். மேற்கண்டவாறு எருமை உருவம் கொண்ட மகரிஷியை மணிகண்டன் கொன்று விடுகின்றான். அந்த கொன்றுவிட்ட அந்த இடத்துக்கு பேருதான் இன்று எருமேலி என்று அழைக்கப்படுகின்றது. மணிகண்டன் அரக்கியை கொண்டவுடன் தேவர்கள் எல்லோரும் பூமழை பொழிகின்றனர். பின்னர் மணிகண்டனை வாழ்த்துகின்றனர். பின்னர் மணிகண்டன் தேவர்களிடம் கேட்கின்றான், என்னுடைய அன்னையின் வயிற்று வலி போக்குவதற்காக நான் புலிப்பால் எடுக்க வேண்டும், புலியை தேடி நான் இப்போது செல்லுகிறேன் என்று கூறுகின்றார். அப்பொழுது தேவர்கள் மணிகண்டனுக்கு உதவியாக தேவர்களே புலியாக மாறுகின்றனர். தேவர்களே புலியாக மாறிய காரணத்தினால் அந்த புலியின் மேல் அமர்ந்து கொண்டு அரண்மனைக்கு வருகின்றார். அவ்வாறு புலியின் மேல் மணிகண்டன் அரண்மனைக்கு வருவதைக் கண்ட அங்குள்ள எல்லா பணியாளர்களும் பயந்து ஓடுகின்றனர். இதை கண்ட மணிகண்டனுடைய அம்மாவுக்கு பயம் ஏற்படுகின்றது. காரணம் என்னவென்றால் தெய்வீக சக்தியால் தான் புலியை கட்டுப்படுத்த முடியும். அப்பேற்பட்ட வலிமை கொண்ட தன்னுடைய மகனை இந்த மாதிரி சூழ்ச்சி செய்துவிட்டோமே என்று மணிகண்டனிடம் மன்னிப்பு கேட்கின்றார். இதை பார்த்து கொண்டிருந்த பந்தளத்து மன்னன் அழகிய மணிகண்டனையும் வலிமை கொண்ட மணிகண்டனையும் இந்நாட்டுக்கு அரசனாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவருடைய அப்பாவான பந்தளத்து ராஜா அவர்கள் மணிகண்டனுடன் பணிவோடு கூறுகின்றார், இந்நாட்டு மன்னராக நீங்கள் வர வேண்டும் என்று கூறும் பொழுது மணிகண்டன் பணிவோடு தன்னுடைய அப்பாவை பார்த்து கூறுகின்றார், நான் வந்த வேலை முடிந்தது. அதாவது இங்கு பக்தர்களையும் முனிவர்களையும் மகான்களையும் தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்த அந்த எருமை அம்சம் கொண்ட மகிழ்ச்சியை கொள்வதற்காகவே நான் இங்கு வந்துள்ளேன். அடுத்து நான் அடர்ந்த காட்டுப்பகுதிக்கு சென்று தவம் செய்ய விரும்புகின்றேன் என்று கூறுகின்றார். அப்பொழுது மணிகண்டனுடைய அப்பா அவர்கள் சிறிய வேண்டுதல் வைக்கின்றார். என்னுடைய ஒரே ஒரு ஆசையை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். பந்தளத்து அரண்மனையில் உள்ள ஆபரணங்களை அணிந்து கொண்டு எனக்கு அரச கோலத்தில் காட்சியளிக்க வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கின்றார். அப்பொழுது மணிகண்டன் அவர்கள், உங்களுடைய ஆசையை மகர ஜோதி தினத்தன்று நான் நிறைவேற்றுவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். தெய்வீக மணிகண்டன் வில்லில் உள்ள அம்பை எய்கின்றார். அந்த அம்பானது எந்த இடத்தில் விழுகின்றதோ அந்த இடத்தில் நான் தவம் செய்யப் போகின்றேன். என்னை காண்பதற்கு அங்கு வருபவர்களுக்கு நான் தரிசனம் கொடுத்து அவர்களுடைய பிரார்த்தனையை எப்போதும் நிறைவேற்றி கொண்டிருப்பேன் என்று கூறுகின்றார். இவ்வாறு ஐயப்பன் அம்பு விழுந்த இடமான சபரிமலையில் தவக்கோலத்தில் அவர் இருந்து கொண்ட சமயத்தில் அந்த ஐயப்பனை பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அங்கு சென்று ஐயப்பனை தரிசனம் செய்து ஐயங்களை போக்கி ஐஸ்வர்யத்தை கொடுத்து கொண்டிருக்கும் அந்த ஐயப்பனுடைய ஆலயத்தை தரிசிக்கலாம் வாருங்கள்.
உந்தன் அருளின்றி எதுவும் நடக்காது. எங்கள் வாழ்க்கையிலும் ஒரு நிம்மதி பிறக்காது. உந்தன் அருள் வேண்டும், அதை நீ தர வேண்டும்.
உந்தன் அருள் வேண்டும், அதை நீ தர வேண்டும்.
நாங்கள் நிம்மதி பெற வேண்டும்.
ஐயனே ஐயப்பா கொஞ்சம் கருணை வையப்பா.
ஐயனே ஐயப்பா நீ கருணை வையப்பா.
மேற்கொண்ட ஐயப்பன் ஆலயத்தை சுற்றி பல தெய்வங்களும் இருக்கின்றன. அதாவது கன்னிமுல கணபதி, நவக்கிரகம், நாகராஜர், மாளிகைப்புறத்து அம்மன், மணிமண்டபம் என்று பல தெய்வங்களும் ஐயப்பனை சுற்றி வருகின்ற பக்தர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்த வண்ணம் இருக்கின்றனர். மேற்கொண்ட ஐயப்பனுடைய ஆலயத்தில் ஐயப்பனுடைய கருவறையில் ஐயப்பனானவர் பக்தர்களுக்கு காட்சி அளித்த வண்ணம் இருக்கின்றனர். அந்த ஐயப்பனுடைய விக்கிரகத்தின் தத்துவத்தை இப்போது நாம் பார்ப்போம். அதாவது ஐயப்பன் உட்கார்ந்திருக்கக்கூடிய அந்த ஆசனத்தின் பெயர் தியான பிந்து ஆசனம் என்பர். அந்த ஆசனத்தின் பிரகாரம் நாம் உட்கார்ந்து தவம் செய்யும் பொழுது நமக்கு தூக்கம் வராமல் இருக்கும். அதோடு அவர் இரண்டு முட்டிகளையும் துணியால் கட்டியிருப்பார். அந்த துணிக்கு பட்டபந்து துணி என்று சொல்லப்படுகின்றது. அவ்வாறு துணியை கட்டியிருக்கின்ற காரணத்தினால் நீண்ட நேரம் அதே ஆசனத்தில் உட்கார்ந்து ஆண்டவனை தியானிப்பது மிகவும் எளிதாக இருக்கின்ற தத்துவத்தை குறிக்கின்றது. அதை காட்டிலும் ஐயப்பன் அவர்கள் சின் முத்திரையை ஒரு கையில் காட்டியவர் இருப்பார். அதாவது பெருவிரல் ஆத்மாவையும் சுட்டு விரல் பரமாத்மாவையும் குறிக்கின்றது. எப்போதும் ஆத்மா பரமாத்மாவோடு இணைந்து நாம் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற தத்துவத்தை அது குறிக்கின்றது. அதே போன்று மற்றொரு கையில் அபயமுத்திரையோடு ஐயப்பன் அவர்கள் காட்சியளிக்கின்றனர். வருகின்ற பக்தர்களுக்கு ஆசீர்வாதத்தை எப்போதும் கொடுத்து கொண்டிருக்கின்றார் என்பதை குறிக்கின்றது. மேற்கொண்ட அதிசயமும் அற்புதமும் வாய்ந்த அந்த ஆலயமானது பம்பா நதிக்கரையோரத்தில் இருப்பது மற்றொரு சிறப்பாகும். இந்த பவித்திரமான பம்பா நதியில் குளிக்கின்ற அனைத்து பக்தர்களின் பாவங்களை போக்கிய வண்ணம் இருக்கின்றது. இத்தகைய அதிசய சக்தி வாய்ந்த பம்பா நதி எவ்வாறு உருவானது என்பதை பார்க்கும் பொழுது எல்லோருக்கும் ஆச்சரியத்தை கொடுக்கின்றது. இந்த பகுதியில் ஆதி காலத்தில் ஒரு முனிவர் வசித்து வந்தார். அந்த முனிவருக்கு தாழ்ந்த சமுதாயத்தைச் சேர்ந்த நீலி என்ற பெண்மணி பணிவிடை செய்து வந்தார். அவ்வாறு செய்து வருகின்ற சமயத்தில் முனிவர் அவர்கள் யாத்திரை சென்று விடுகின்றார். அவ்வாறு யாத்திரை சென்ற சமயம் பார்த்து அந்த வழியாக ராம் லக்ஷ்மணர்கள் வந்து கொண்டிருக்கின்றனர். அவர்களை பார்த்தவுடன் நீலி என்ற பெண் அவர்களை நமஸ்காரம் செய்து, தாழ்ந்த ஜாதியான நான் உங்களுக்கு பணிவிடை செய்யலாமா என்று மிக பணிவோடு கண்ணீரோடு அவர் பிரார்த்தனை செய்கின்றார். அவருடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொண்டு ராமர் அவர்கள், இந்த உலகத்தில் பிறந்தவர்கள் அனைவரும் சமமானவர்களே, தாராளமாக எங்களுக்கு நீங்கள் பணிவிடை செய்யலாம் என்று கூறுகின்றார். அவருடைய பணிவிடையை கண்டு மிகவும் சந்தோஷமடைந்த ராமர் அவர்கள் தாழ்ந்த ஜாதியான நீலி என்ற பெண்ணை பார்த்து கூறுகின்றார், எல்லா மக்களும் உன்னை தாழ்ந்தவராக நினைக்கின்றனர். இன்று முதல் உன்னை மிகவும் உயர்ந்தவராகவும் புண்ணியம் நிறைந்தவராகவும் எல்லோரும் கருதுகின்றனர். அதனால் இன்று முதல் நீ என்றும் வற்றாத ஜீவநதியான பம்பா நதியாக மாறி இங்குள்ள பகுதியை வளப்படுத்துவாயாக. இந்த நதியில் குளிக்கின்ற பக்தர்களின் பாவத்தை போக்குவாயாக என்று ராமர் கூறுகின்றார். அன்று முதல் நீலி என்ற பெண்ணானவள் பம்பை நதியாக பாய்ந்து இன்றும் அங்குள்ள மக்களின் பாவத்தை போக்கியவண்ணம் இருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் அந்த நதியில் நீராடி பல பக்தர்கள் பித்திரு தர்ப்பணம் செய்து அவர்களுடைய மூதாருடைய பாவத்தையும் போக்கிய வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். மேற்கொண்ட பம்பா நதியில் நீராடுவதற்காக பல பக்தர்கள் பல இடங்களிலிருந்து நாற்பத்தோரு நாள் கடுமையான விரதம் மேற்கொண்டு அதோடு ஐயப்பனுக்கு பிடித்தமான இருமுடியை கட்டிக்கொண்டு பயபக்தியோடு பம்பை நதியை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றனர். அத்தகைய அதிசயமான இருமுடியில் என்னென்ன இருக்கின்றது என்பதை இப்போது நாம் பார்ப்போம். அத்தகைய அதிசயம் நிறைந்த அற்புதம் நிறைந்த இருமுடியில் சந்தனம், குங்குமம், நெய் தேங்காய், சுத்தமான நெய், விடலை தேங்காய், பன்னீர் பாட்டில், பச்சரிசி போன்ற பல பொருட்கள் அடங்கியதே இருமுடி என்று கூறப்படுகின்றது. மேற்கொண்ட இருமுடியை எடுத்துக்கொண்டு பயபக்தியோடு எல்லா ஐயப்ப பக்தர்களும் பம்பை நதிக்கு வருகின்றனர். பம்பை நதியில் நீராடிவிட்டு அருகிலுள்ள விநாயகப் பெருமானை நன்றாக வேண்டிக் கொண்டு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பல ஆண்டுகளாக ஐயப்ப மலையை நோக்கி சென்ற வண்ணம் இருக்கின்றனர். அவ்வாறு செல்லும் பொழுது எல்லோரும் சரணமையப்பா சாமி ஐயப்பா என்று கோஷம் போட்டுக்கொண்டே அங்கு செல்கின்றனர். அவ்வாறு அவர்கள் செல்லும் பொழுது நீலிமலை, அப்பிச்சிமேடு, சபரிபீடம், சரங்கொத்தி போன்ற இடங்களை பக்தர்கள் பக்தியோடு ஏறும் அந்த காட்சியை காணலாம் வாருங்கள்.
மேற்கொண்டவாறு எல்லா பக்தர்களும் ஐயப்பனுடைய நாமத்தை கூறிக்கொண்டே மலை மேல் ஏறிக்கொண்டு இறுதியாக பதினெட்டாம் படி அடைகின்றனர். பதினெட்டாம் படி என்பது பல அற்புதங்களும் சக்திகளும் நிறைந்த படியாக காணப்படுகின்றது. இந்த பதினெட்டு என்ற எண்ணானது கடவுளுக்கு பிடித்தமான எண்ணாகும். அதற்கு காரணம் புராணங்களில் பதினெட்டு என்ற எண்ணிற்கு பல பெருமைகள் கூறப்படுகின்றன. அதாவது பதினெட்டு புராணங்கள், கீதையின் அத்தியாயத்தில் பதினெட்டு அத்தியாயங்கள், பதினெட்டு சித்தர்கள், பதினெட்டாம் படி கருப்பசாமி, பதினெட்டு மேற்கணக்கு நூல்களும் பதினெட்டு கீழ் கணக்கு நூல்களும் பதினெட்டு வகை சக்திகளும், இவ்வாறு பதினெட்டு பதினெட்டு என்று நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு பதினெட்டாம் படிக்கும் மிக சக்தி வாய்ந்ததாக இருக்கின்றது. எல்லா பக்தர்களும் இருமுடியோடு நாற்பத்தோரு நாட்கள் விரதமிருந்து பதினெட்டாம் படியை வழிபட்டு பதினெட்டாம் படி வழியாக ஐயப்பனை தரிசித்த வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். அவ்வாறு பக்தர்கள் பதினெட்டாம் படியை கடந்து கருவறைக்கு சென்று ஐயப்பனை தரிசனம் செய்துவிட்டு பின்னர் அந்த ஆலயத்தை சுற்றியுள்ள மற்ற தெய்வங்களை பக்தர்கள் வழிபட்டு பேரானந்தம் அடைந்து கொண்டு இருக்கின்றனர். இத்தகைய அதிசய வாய்ந்த ஐயப்பன் ஆலயத்தில் பல பூஜைகள் நடப்பது வழக்கம். அதாவது தினசரி நித்திய பூஜையும் படி பூஜையும் மண்டல பூஜையும் ஆராட்டு விழாவும் சகஸ்ர கலச அபிஷேகமும் திருவோண பூஜையும் பங்குனி உத்திர திருவிழாவும் இவ்வாறு பல விழாக்கள் தினசரி நடந்த வண்ணம் இருக்கின்றனர். அத்தனை விழாக்களையும் பக்தர்கள் கண்டுகளித்து பரவசம் அடைந்த வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். இவ்வாறு பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக பல பக்தர்கள் இங்கு நடக்கக்கூடிய பல பூஜைகள் பல விழாக்களை கண்டுகளித்து அருள் தரும் ஐயப்பனை தரிசனம் செய்வதன் மூலம் அவர்கள் எப்போதும் என்றும் ஆனந்தமும் அமைதியும் ஆரோக்கியத்தோடு எப்போதும் வாழ்ந்து கொண்டே இருக்கின்றனர். இவ்வாறு இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து பக்தர்களும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது அருள் தரும் ஐயப்பனை தரிசனம் செய்வதன் மூலம் வாழ்க்கையில் எல்லா வளங்களை பெற்று எப்போதும் ஆனந்தமாக வாழ அந்த அருள் தரும் ஐயப்பனை பிரார்த்தனை செய்து நான் நிறைவு செய்கின்றேன். ஓம் ஷா தேஷா தேசாந்தி. ஹரி ஓம் தர்ஷத். ஸ்ரீராமகிருஷ்ணார்ப்பணமஸ்து.